என்னம்மா எல்லாரும் வந்துட்டீங்களா? குழு ஆரம்பிச்சிடலாமா இல்ல யாராச்சும் வரணுமா?
நயன்தாராக்கா, இன்னும் புஷ்பாக்கா வரவே இல்லை.
என்னம்மா நீங்க காலையில பத்து மணிக்கெல்லாம் குழு ஆரம்பிக்குதுன்னு தெரியல, அப்புறம் என்ன ஒருத்தவங்க ஒருத்தவங்கள வரல வரலன்றீங்க? இந்த புஷ்பாக்காவுக்கு இதே வேலை, வார வாரம் எப்ப பார்த்தாலும் ஒரே லேட்டா தான் வருது. கரெக்டான டைமுக்கு வரணும்னு கொஞ்சம் கூட தெரியல.
என்னடி இந்த நயன்தாராக்கா ஓவரா தான் பண்றாங்க?
ஆமா சரோஜாக்கா, இந்த நயன்தாராக்கா ஓவரா தான் பண்றாங்க ரொம்ப.
சரி சரி, அவங்க எப்ப வராங்களோ அப்ப வரட்டும். இதுக்கப்புறம் வார வாரம் ஒழுங்கா டைமுக்கு வரலைன்னா ஒரு ஒரு ஆளும் நூறு நூறு ரூபாய் கொடுத்துன்னு சொல்லிட்டேன் நான். ஃபைன் போட்டாதான் நீங்க ஒழுங்கா கரெக்டான டைமுக்கு வருவீங்க. என்னடி நம்ம வார வாரம் கட்டுற காசு நூறு ரூபாய் தான், அதையும் ஃபைன் போட்டா எங்க இருந்து நம்ம கட்டுவோம்? சரிங்கம்மா, எல்லாரும் காசு எடுத்து கையில வைங்க. நான் ஒரு ஒரு பேரா கூப்பிடும்போது வந்து கட்டுவீங்க. நயன்தாராக்கா எனக்கு ஒரு சந்தேகம். என்ன ராதிகா உனக்கு ஆரம்பிக்கும் போதே சந்தேகம்? நாங்க வார வாரம் குழுல வந்து காசு கட்டுறோம்ல, அதனால நீங்க எதனா எங்களுக்கு கிஃப்ட் தருவீங்களா? ஆமா, நீங்க ஒரு ஒரு ஆளு அஞ்சஞ்சாயிரம் கொடுக்குறீங்க பாரு, அதுல நான் புடிச்சு வச்சு கிஃப்ட் வாங்கி தாரேன். நீங்க கொடுக்கறதே நூறு ரூபாய், அதையும் நீங்க ஒழுங்கா கட்ட மாட்டீங்க. ஒரு வாரம் விட்டு ஒரு வாரம் விட்டு கட்டுறீங்க. இதுல இருந்து நான் எங்க உங்களுக்கு கிஃப்ட் வாங்கி தரது கிஃப்ட்? சரி சரி, சின்ன பொண்ணு என்ன காசு எடுத்துட்டு வந்திருக்கியா?
எத்தனை வந்திருக்கா நயன்தாராக்கா?
எம்மாத்திரம் எடுத்துட்டு வந்திருக்கிற? போன டைமே நீ எண்பது ரூபாய் தான் கட்டண, இருபது ரூபாய் பேலன்ஸ் வச்சுட்டு போயிருக்கிற. இந்த டைம் நீ நூத்தி இருபது ரூபாய் கொடுத்தேன்னு சொல்லிட்டேன்.
நயன்தாராக்கா இந்தாங்க.
என்ன இதுல நூறு ரூபா தான் இருக்குது, மீதி இருபது ரூபா யார் தர்றது?
நயன்தாராக்கா கோச்சிக்காதீங்க, இருபது ரூபா நான் அடுத்த வாரம் சேர்த்து கொடுத்துட்றேன்.
ஆமா, நீ எங்க சேர்த்து கொடுக்க போற சொல்லு? ரெண்டு வாரத்துக்காச்சும் இருபது இருபதுன்னு சொல்லிட்டு நீ தான் வச்சுக்கின்னு இருக்கிற. சரி வசந்தி, உன் காசு எடு. இந்த நயன்தாராக்கா என் காசு. என்ன வசந்தி இன்னைக்கு என்ன அதிசயமா இருக்குது, இன்னைக்கு காசு கரெக்டா இருக்குன்னு அதை கொடுத்துட்ட.
ஆ அதெல்லாம் அப்படித்தான்.
என்னாச்சு வசந்தி, உன் மூஞ்சி ஒரு மாதிரி இருக்குது?
அது ஒன்றும் இல்லை நயன்தாராக்கா, எனக்கு அர்ஜென்ட்டா இந்த வாரம் ஒரு ஐம்பதாயிரம் தேவைப்படுது.
அதுக்கு
நீங்க தான் எப்படியாவது நம்ம குழுல இருந்து எனக்கு ஒரு ஐம்பதாயிரம் எடுத்து கொடுக்கணும், அதான் கேட்குறேன்.
என்ன ஐம்பதாயிரமா? அதுக்குதான் இன்னைக்கான குழு காசை கரெக்டா எடுத்து வந்து தந்தியா?
ஆமா நயன்தாராக்கா, ப்ளீஸ் ப்ளீஸ் எப்படியாவது பார்த்து கொடுங்கக்கா.
அடியே கூறுகட்ட வசந்தி, உனக்கு நம்ம குழுவை பத்தி நல்லாவே தெரியும்ல. வாரம் கட்டுறதே நூறு ரூபாய், அதுலயும் எண்பது எழுபதுன்னு தான் கட்டுறாளுவ. அதுக்காக நீ ஐம்பதாயிரம் கேட்டுனா நான் என்னடி பண்றது? இதெல்லாம் ரொம்ப அதிகம் வசந்தி. நான் என்ன பேங்க் வச்சா நடத்துறேன்? நம்ம குழுல நம்ம குழுல மொத்தமா இருக்குது எட்டு பேர் தான், அதுலயும் ஒரு ஆள் வரல. அந்த நூறு நூறா சேர்த்தா கூட மொத்தம் எட்நூறு ரூபாய் தான் வருமே. இதை நான் எங்க இருந்து ஐம்பதாயிரத்துக்கு போவேன்? என் தலையில துண்டை தான் போட்டுக்கின்னு போகணும்.
சரி
சரி சரோஜாக்கா, உங்க காசு கொடுங்க.
இந்தாடி நயன்தாரா.
வார வாரம் கரெக்டா கட்டுறவங்க ஒரே ஒரு ஆள் தான், சரோஜாக்கா மட்டும்தான் வார வாரம் கரெக்டா கட்டுறாங்க.
ஆமா நாங்கெல்லாம் கட்டல பாரு, சரோஜா மட்டும்தான் உன் கண்ணுக்கு தெரியும். ஏண்டி கருப்பு, இதுல என்ன வைத்து எரிச்சது, நீ ஒழுங்கா கட்டிட்டு போ. சரி சரோஜா, அதோட நானு வாயை மூடிக்கினேன், நீயும் வாயை மூடிக்க. ஒன்னும் பேச முடியலம்மா இந்த இடத்த, ஒன்னும் பேச முடியல.
சரி சரி, நீங்க ஏன் சண்டை போட்டுக்கிறீங்க? கருப்பாக்கா நீங்க கொடுங்க உங்க காசு.
ஏன்டி நயன்தாரா, இந்த வார்த்தை காசை கொடுத்துருக்க, ஒழுங்கா இருக்குதான்னு எண்ணி பாத்துக்க, நானும் கரெக்டா தான் கொடுப்பேன்.
சரி சரிக்கா, அதுக்கே சண்டை போடுற மாதிரி பேசுறீங்க.
என்னடி நயன்தாரா, குழு ஆரம்பிச்சிட்டீங்களா?
ஆமா, குழு ஆரம்பிச்சு முடியவே போகுது. நீ இப்பதான் வந்து குழு ஆரம்பிச்சிட்டீங்களான்னு கேளு.
என்ன புஷ்பாக்கா இப்பதான் வர டைம் இருக்குதா? இதுக்கு நீங்க வராமலே இருந்திருக்கலாமே. டைம் என்ன ஆகுது, எல்லாரும் காசு கட்டி முடிச்சாச்சு. நீங்க என்னடானா ஆறாம இப்பதான் வரீங்க. ஆள் பேர் வரதுக்கு முன்னாடி நீங்களும் வந்தோன்னு உங்களுக்குன்னு டைம் ஒண்ணு வைக்க முடியாது.
நான் என்ன பண்றது நயன்தாரா, ரெண்டு பசங்களையும் பள்ளிக்கூடம் அமிச்சிட்டு என் மாமியை கிழவி உடம்பு சரியாதான் கிடக்கா, அவளை ஈத்து போட்டுன்னு பார்த்துன்னு இருந்துதான் டைம் ஆகி போச்சு.
அதுக்கே வாரத்துல ஒரு நாள் தான் குழு போறோம். அது கூட உங்களுக்கு டைமுக்கு வர முடியலன்னா எப்படி சொல்லுங்க?
சரிடி நயன்தாரா, இந்த ஒரு ஐட்டம் மட்டும் நீ போறதுக்கு அடுத்த டைம்ல இருந்து நான் சீக்கிரமா ஓடி வந்துடுறேன்.
போய் பக்கத்து ஊர்ல பாருங்க, பெரிய பெரிய ஊரா இருந்தாலும் சொன்ன டைமுக்கு கரெக்டா வந்து நிப்பாங்க. ஆனா நீங்களும் தான் பண்றீங்களே, இருக்கிறது எட்டு ஏழு பேர் தான். இதுலயே உங்களுக்கு டைமுக்கு சரியா வர முடியல. என்னத்த சொல்றது, வார வாரம் இதே தான் உங்களுக்கு. சரி சரி, உங்க காசை கொடுங்க. அடுத்த டைம்ல இருந்து பத்து மணிக்கு மேல ஒரு நிமிஷம் மேல போனாலும் நூறு ரூபாய் எக்ஸ்ட்ரா எடுத்துன்னு வந்தாங்க.
என்ன நூறு ரூபாயா?
ஆமா, ஆளுக்காள் உங்க உங்க இஷ்டத்துக்கு வரீங்க நீங்க. ஆமா, இதுக்கப்புறம் நீங்க வர வாரம் கரெக்டா வரலன்னா நூறு ரூபாய் ஃபைன் போட்டு கட்டுங்க.
என்னடி சரோஜா இது பக்கல் கொல்லையா இருக்குது? ஆமாக்கா, ஏதோ புது ரூல்ஸா, புது ரூல்ஸ். என்னதான் ரூல்ஸ் போட்டாலும் நம்ம ரூல்ஸை காட்டிடுவோம்.
என்னக்காங்க ஒரே சிரிப்பு? அப்ப நான் நூறு ரூபாய் ஃபைன் போடுற சொல்லி உங்களுக்கு சிரிப்பா?
இல்லடி நயன்தாரா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம குழுவில் புதுசா ஒரு ஆள் இட்டுன்னு வந்திருக்க சேர்க்கறதுக்கு.
என்ன புதுசா ஆள் கூட்டி வந்திருக்கியா?
புஷ்பாக்கா, யார் அந்த ஆளு?
ஏக்கோ, யாருக்கு அந்த ஆளு?
சொல்றேன் டி, சொல்றேன், யாருன்னு சொல்றேன். இங்க பாருங்க டி, நான் சொன்னேன்ல புதுசா ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு, அது இந்த பொண்ணு தான். புதுசா நம்ம குழுல சேர வந்திருக்கு.
அப்படியா? நம்ம குழுல ரூல்ஸ் எல்லாம் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டியா?
அதெல்லாம் சொல்லி தான் கூட்டி வந்திருக்கேன்.
அப்படின்னா சரி சரி, உன் பேர் என்னம்மா? ஆதார் கார்டு இருக்குதா?
என் பேரு ஜாக்சி. என்னடி இவ பேரை கேட்டா சாக்சி ஜோக்ஸின்றா, ஒன்னும் விளங்கல.
இங்க பாருமா, வார வாரம் சனிக்கிழமையானா நூறுரூபா கரெக்டாக எடுத்தாந்து கட்டிடணும். கரெக்டாக நூறுரூபானா நூறுரூபா எடுத்தாந்து கொடுத்துடணும். பத்து மணிக்கெல்லாம் கட்டிடணும். அதுக்கு மேலே கட்டினா நூறுரூபா எக்ஸ்ட்ரா ஃபைன் போடுவோம்.
சரிங்க நயன்தாராக்கா மேடம், நீங்க சொன்ன மாதிரியே வார வாரம் கரெக்டா கட்டிடுவேன்.
சரி சரி, எல்லாரும் உட்காருங்க. குழுவில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் முக்கியமான ஒரு விஷயம் சொல்ல போறேன்.
என்ன விஷயம் நயன்தாராக்கா, என்ன விஷயம்?
என்ன விஷயக்கா? ஆ ஆ புதுசா என்ன விஷயம் சொல்ல போகுது? இன்னும் நூறுரூபா எக்ஸ்ட்ரா ஏற்றி கேட்கும். இப்படி நூறு நூறு ரூபாயை வாங்கி வாங்கி கொள்ளடிக்கிறாங்களா என்னமோ.
ஏக்கோ, அது என்ன விஷயம்னு சீக்கிரமா சொல்லுங்கக்கா. சொல்லலைன்னா என் மண்டையே வெடிச்சிரும் போல. சொல்றேன் சொல்றேன். அதுக்கு முன்னாடி ஒரு நல்ல செய்திக்குது, ஒரு கெட்ட செய்திக்குது. எது முன்னாடி சொல்லட்டும்?
அது என்னடி அது? நல்ல செய்தி ஒன்று, கெட்ட செய்தி ஒன்று.
ஏக்கோ, நீங்க முத நல்ல செய்தியை சொல்லுங்க.
நல்ல செய்தி என்னன்னா, அது வந்து அது வந்து அது வந்து
என்ன கப்பட்டு இழு இழுன்னு இழுக்கிறீங்க? சொல்லுங்க சீக்கிரம், ரொம்ப ஆர்வமா இருக்குது இல்ல எங்களுக்கு.
நம்ம குழுல இருக்கிறவங்க எல்லாருமே டூருக்கு போறோம்.
என்ன சொல்ற நயன்தாராக்கா, உண்மையாவா சொல்றீங்க?
அடி உண்மையா தானே சொல்ற வசந்தி? ஹே ஜாலி ஜாலி ஜாலி, டூருக்கு போறோம் டூருக்கு போறோம் டூருக்கு போறோம்.
நயன்தாராக்கா, என்னக்கா சொல்றீங்க? எப்ப போறோம், எங்க போறோம், எந்த ஊருக்கு போறோம்? சொல்லுங்கக்கா, சொல்லுங்க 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 சொல்லுங்க.
டூருக்கு போறாங்க, டூருக்கு. அது இவங்க கூட டூருக்கான். என்ன ஊருக்குடி நயன்தாரா? எப்ப போறோம், எங்க போறோம், எப்படி போறோம்?
சொல்றேன், எல்லாமே நான் உங்களுக்கு சொல்றேன்.
ஏதோ கெட்ட செய்தி ஒண்ணு இருக்குன்னே, அது என்ன செய்தி?
கெட்ட செய்தி என்னன்னா, எல்லாரும் ரெண்டாயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் போடணும் டூருக்கு.
என்னக்கா சொல்றீங்க, ஒரு ஆளுக்கு ரெண்டாயிரமா?
ஆ, ஓசியில போறதுன்னா எப்படி? பணம் கொடுத்தா தான் போக முடியும். என்னடி நயன்தாரா சொல்ற, ஒரு ஆளுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கேட்குற?
ஏக்கோ ஆமாக்கா, ஒரு ஆளுக்கு ரெண்டாயிரம் ரூபாய். நம்ம குழுல இருந்து உங்களை எல்லாரையும் டூர் கிட்டுன்னு போக சொல்லிக்கிறாங்க.
டூர் கிட்டு போறதெல்லாம் சரிதான், ஆனா ரெண்டாயிரம் ரூபாய் கேட்குறியே, அதுதான் ரொம்ப ஓவரா இருக்குது.
அதுக்கு என்ன பண்றது, சும்மாவா போக முடியும்? காசு கொடுத்தா தான் போக முடியும்.
அது சரி, நல்லா ஏமாந்துட்டோம்.
ஆமா, நம்ம எந்த ஊருக்கு போறோம் ரெண்டாயிரம் ரூபாய் கேக்குறீங்க? மொத்தமா நம்ம மூணு ஊருக்கு போறோம். நேரா ஊட்டிக்கு போறோம், அடுத்து கன்னியாகுமரி, அடுத்து தஞ்சாவூர்.
ஆமா, இந்த மூணு ரூபாலாம் சரிதான், ஆனா ரெண்டாயிரம் ரூபாய் தான் ரொம்ப ஜாஸ்தியாகுது. நயன்தாராக்கா, அந்த அமௌண்ட்டை நீங்க கம்மி பண்ண முடியாதா? இல்ல ஒரு ஆளுக்கு தான் ரெண்டாயிரம் ரூபாயா?
வேணும்னா ஒண்ணு பண்ணலாம், ஒரு வீட்டுக்கு ரெண்டு பேர் வாங்க.
கெட்ட செய்தி என்னன்னா எல்லாரும் ரெண்டாயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் போடணும் டூருக்கு.
அப்படின்னா ஓகே தான். ஒரு வீட்டுக்கு ரெண்டு ஆளுன்னா நான் வரேன். நானும் என் ஹஸ்பண்ட் வெளியெல்லாம் சுற்றி பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு, அதனால நான் வரேன். அடி நானும் வரேன்டி, என் பேர் எழுதிக்கிறீ நயன்தாரா? நான் எங்கேருந்து வர்றது? ரெண்டு பேரா? நான் வந்தாலும் அந்த மனுஷன் வர மாட்டான், எப்படி வர்றது சொல்லு?
நயன்தாராக்கா, எங்க வீட்டுல நாங்க மூணு பேர் இருக்கிறோம், மூணு பேர் வரலாமா?
இல்ல chinnaponnu, ரெண்டு பேர் தான் வரணும், மூணு பேரெல்லாம் வரக்கூடாது. நீ என்ன வசந்தி சோகமா இருக்க, நீ வரலையா?
ஆ நானும் வரேன் தான், ஆனால் ரெண்டாயிரம் ரூபாய் கேட்குறீங்களே, அதுதான் என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. வாரம் நூறுரூபாயே கட்ட முடியல, இதில் ரெண்டாயிரத்துக்கு நான் எங்கேருந்து போகிறது?
வா வசந்தி வா, சும்மா வா, வந்து பாரு, நாலு இடம் போனா தானே எல்லாம் தெரியும்.
சரி பார்க்குறேன்.
சரி சரி, இதோட குழு முடிஞ்சிருச்சு. எல்லாரும் காசு சேர்த்து வைங்க, ரெண்டு நாளுக்கு அப்புறம் கலெக்ஷன் பண்ணிட்டு நம்ம டூர் கிளம்பணும்.
ஆ எல்லாரும் வர வரேன்னு சொல்லிட்டீங்க, நான் என்ன சொல்றதுன்னு தெரியல. வீட்டில் போய் கேட்டு தான் என் முடிவை சொல்லணும். என்னக்கா புஷ்பாக்கா இப்படி சொல்றீங்க? நீங்கள் முக்கியமாக வந்தே ஆகணும். எனக்கும் வரணும்னு தான் ஆசை சரோஜா, ஆனால் ரெண்டு மகள்களை விட்டு நான் எப்படி வர்றது சொல்லு? அப்புறம் அந்த மனுஷனுக்கு யார் சோறாக்கி போடுறது? பார்த்துக்கலாம் புஷ்பாக்கா, வீட்டில் போய் சொல்லி பாருங்க என்ன சொல்றாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துக்கலாம். ஒரு டைம் தான் போகிறோம், நம்ம அடிக்கடியாக போகிறோம், எப்பயாச்சும் ஒரு டைம் தான் போகிறோம். சரி சொல்லி பார்க்குற வீட்டில் போய்.
என்னடி chinnaponnu நீ ஏன் டென்ஷனா இருக்க?
அதான் சொன்னேனே வீட்ல இருந்து மூணு நாள் வரலாமான்னு சொல்லிட்டு.
ஏன்டி chinnaponnu ரெண்டு ஆள் ஓகே, இன்னொரு ஆள் யார் மூணாவது ஆளு?
வேற யாரடி ராந்திகா, என் தங்கச்சி ரெண்டு நாள் சென்னு வரேன்னு சொன்னா அவளை கூட்டியாரலான்னு சொல்லிட்டு தான் கேட்டேன்.
என்னடி புஷ்பாக்காவும் வசந்தி தான் சோகமா இருக்காங்க.
அடி போடி ராதிகா, உனக்கு என்ன, உங்கள் வீட்டில் ரெண்டு பேர் இருக்கீங்க, ஜாலியாக வருவீங்க. எங்கள் வீட்டில் நாலஞ்சு பேர் இருக்கிறோமே, எப்படி அவங்களால விட்டுட்டு வரதுன்னு தான் பார்க்குறோம்.
அது பாத்துக்கலாங்க்கா, சொல்லுங்க, நீங்க தான் எடுத்து சொல்றதுல இருக்குது. வசந்தி கவலைப்படாத, காசெல்லாம் ரெடி ஆயிடும்.
ஆமாம் வாய்க்கு செல்வா சொல்லிட்டேன், எப்படி ரெடி பண்ணுறது? சரி சரி நான் போய் காசை ரெடி பண்ணுறேன், எல்லாரும் போய் காசை ரெடி பண்ணுங்க, நான் கிளம்புறேன்.
எல்லாரும் ஹாப்பியா மூஞ்சி வைங்க, எல்லாரும் போறோம் டூர்ல ஒரு கல கலக்குறோம். ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
chinnaponnu tween சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மக்களே நம்ம வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுறீங்க. சப்போர்ட் பண்ணாதான் எங்களுக்கு மேலும் மேலும் வீடியோ போட முடியும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிடுங்க.
ஹாய் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஓகே, நம்ம சப்ஸ்கிரைபர் நம்பர்லாம் சொல்லிடலாம். ஹாய் ஹேமலதா, ஹாய் லிங்க விக்னேஷ், இவங்க தூத்துக்குடியிலேருந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஹாய் மஹி, ஹாய் ஷாலினி, மதுரையிலேருந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஹாய் முகிலா, இளையாங்குடியிலேருந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஹாய் சுஜி, சென்னையிலேருந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஹாய் ஜமுனா.
இந்த மாதிரி உங்களுக்கும் எங்க வீடியோவில் உங்க நேம் வரணும்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல உங்க நேமையும் ஊரையும் கமெண்ட் பண்ணிடுங்க.
எல்லாருக்கும் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.